அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம், வானம் பார்த்து வாழும் பூமிங்க. அங்கு வாழுது வறுமை மட்டும், அங்கு வாழுது வறுமை மட்டும். அங்கனூரு ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு, ஒரு பேரு அங்கனூரு, ஒரு பேரு அங்கனூரு. அந்த ஊருக்கே கிழக்கே கரிசல் நிலம், மேற்கே கருவேலங்காடு. அந்த ஊருக்கே கிழக்கே கரிசல் நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வல்லாறு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வர்ம துன்பம். அங்கனூர் என்பதற்கு அடையாளம் நாலு கம்பம். பாருங்க அங்க ஒரு குடிசை, அது 10க்கும் 10 அடி குடிசை. கருப்பஞ்சரிக வேஞ்ச அது களிமண் சுவர் குடிசை. சீமண்ண விளக்கு எரியும் தமிழ் சிந்தனை ஓடிரும் குடிசை. அந்த குடிசையில அங்கனூர்வான அண்ணலாய் செவந்த நிக்க, அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலாய் காத்து நிக்க, நஞ்ச நில காத்து வந்து நல்வாழ்த்து சொல்லி நிக்க, நாலு தேச கூடி வந்து ஆரத்தி ஏந்தி நிக்க, ஆரத்தி ஏந்தி நிக்க. 1962ஆம் ஆண்டு, 1962ஆம் ஆண்டு ஆகத்து 17ஆம் நாள் ராமசாமிக்கும் பெரியம்மாளுக்கும் சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. அது திருமாவளவன் என்று அக்னி குஞ்சி ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. ஏ அப்படிப்பட்ட சேரியலாதான் ஆசமகம் பிறந்தா. ஏ அப்படிப்பட்ட சேரியலாதான் ஆசமகம் பிறந்தா, அம்மா ஆசமகம் பிறந்தா. அவ அக்கா தம்பிங்க நாலு பேரோடு பண்பு கொண்டு வளர்ந்தா, நல்ல அன்பு கொண்டு வளர்ந்தா, நல்ல அன்பு கொண்டு வளர்ந்தா. ஏ ஆதி பரம்பரை சாதி சனங்களை செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க, ஒரு செய்தி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்சத்தர முற பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, ஆமா பட்ட பாட்ட கேளுங்க. கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனை வரலாறு கேளுங்க, அவன் வரலாறு கேளுங்க, அவன் வரலாறு கேளுங்க. ஏதந்தா தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே அட தந்தனானே அட தந்தனானே அட தந்தனானே. நன்றி நன்றி நன்றி. மீண்டும் வருகின்ற நம்முடைய கொள்கை பாடல் அன்பு சகோதரி அவர்களுடைய இனிய குரலில் இது உங்களுக்காக.
அன்பார்ந்த தோழர்களே, தலைவர் வருவதற்கு இன்னும் அரை மணி நேரம் சில தலைவர் இங்க வருகை தர இருக்கிறார். அங்க கடைசியில் சேர்கள் காலியா இருக்குது. தலைவர் வரும்போது அப்படியே ஏஞ்சி வந்துடலாம். அது வரைக்கும் இங்க நிக்க தேவையில்ல. தலைவர் வந்த பிறகு இப்படி வந்து நிக்கலாம். இப்ப எல்லாரும் போயிடுங்க. அந்த லாஸ்ட்டுக்கு போங்க. எல்லாரும் அந்த லாஸ்ட்டுக்கு போங்க தோழர். இது எதுக்கு தேவையில்லாத? நீங்க தலைவர் வந்த பிறகு தான் நிப்பீங்க. தலைவர் வந்த பிறகு வந்துக்கலாம். போங்க அப்படியே எல்லாரும் போய் சேர்ல உட்காருங்க. அப்படியே ஃப்ரீயா கொஞ்ச நேரம். தலைவர் வந்த பிறகு அப்படியே ஏஞ்சி வந்துடலாம். தலைவர் கூட வாங்க. அப்படியே போங்க தோழர். எல்லாரும் தயவு செய்து போங்க. எல்லாரும் அன்போடு கேட்டுக்கிறேன். எல்லாரும் போங்க. தலைவர் வந்த பிறகு அப்படியே வரலாம். போங்க, அப்படியே போயிடும். தலைவர் எவ்வளவு நேரம் நிப்பீங்க பாவம். தலைவர் வந்த பிறகு வரலாம் வாங்க. அன்பான தோழர்களே, அப்படியே போங்க. தலைவர் வந்த பிறகு வந்துடலாம். லாஸ்ட்ல காலியா இருக்குது சேரு, உட்காந்தீங்க கொஞ்ச நேரம். இன்னும் சிறிது நேரத்தில் செக்குலரிசம் பற்றிய ஒரு நாடகம் இங்கே நடைபெற இருக்கிறது. மதசார்பின்மையை காப்போம் என்ற கருப்பொருளை முன்வைத்து இங்கு மறைமலை நகர் புத்த விகார் திருமா பயிலகத்தில் பயிலுகின்ற மாணவர்களின் சார்பாக இங்கு மதசார்பின்மை காப்போம் என்ற நாடகத்தை இங்கு மாணவர்கள் நடித்து காட்ட இருக்கிறார்கள். அன்பார்ந்த தோழர்களே, இங்க ஏராளமான சேரு பேக்ல காலியா இருக்குது. இங்க இருக்க எல்லாரும் போனோம். இங்க ஏன் நிக்கிறீங்க? போப்பா பாஸ்டர் போ, நீ அனுப்புவா, எல்லாரும் அனுப்பு. நீ ஒண்டி இல்லை, ஒன்றியா மீதி எல்லாரும் போ. ஒன்றியா போங்க. ரெண்டு பேரும் அந்த சைடு போங்க. போங்க, அனுப்புங்க, போங்க, அந்த லாஸ்ட்டுக்கு போங்க. அப்படி நின்னா இப்படி தலைவர் வந்த பிறகு வரலாம் போன்றல. டேய் போப்பா, எல்லாரும் போங்க. அந்த லாஸ்ட் போய் ஜாலியா அப்படியே வழி காட்டுங்க. போங்க பாஸ், போ பாஸ், எட்டுமா பாஸ், அப்படியே அப்படியே போங்க. போப்பா, லாஸ்ட்ல காலி ஆகுது பாரு. இரு, உட்காருங்க. தலைவர் வந்த பிறகு அப்படியே வாங்க கூடவே.
தம்பி, ஏம்பா இங்க ஏம்பா நிக்கிறீங்க இங்க? ராஜு, ஏ ஜானு, ஜான், அப்படி அனுப்புங்க அவங்கள. அப்படி அனுப்புப்பா, அனுப்பு தம்பி. ஏழுமலை, அங்க நிக்காதீங்கப்பா. அங்க யாரும் நிக்காதீங்க, அனுப்புங்க. ஒளிபெருக்கியாண்ட இருந்து அனுப்புங்க, தள்ளி விடுங்க, அப்படி அனுப்புங்க. ஓவியரசு, அந்த பக்கம் போங்க, போங்க சீக்கிரம். அங்க இங்க யாரும் நிக்காதீங்கப்பா. அவரு எப்போ வருவாரு? அருமை தோழர்களே, செங்கை காஞ்சி மாவட்டங்கள் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் நிறைவேற்றியிருந்த தீர்மானங்களை விளக்குகிற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய அரசு மதம் சார்ந்து செயல்படக்கூடாது, மக்கள் சார்ந்து செயல்பட வேண்டும். மதத்தின் பெயரால் அரசு செயல்படக்கூடாது, மக்களுக்கான அரசாய் அரசு செயல்பட வேண்டும் என்கிற ஒற்றை முழக்கத்தை முன்வைத்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சிராப்பள்ளியில் கடந்த ஜூன் 14ஆம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் திரள் எழுச்சி பேரணியை சிறப்பான முறையில் நடத்தி முடித்தார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு பேரணியாய் அந்த பேரணி அமைந்தது. அந்த பேரணியின் ஊடாய் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 12 தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தார்கள். அந்த 12 தீர்மானங்களை விளக்கி உரையாற்றுகிற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் தமிழ்நாடு முழுவதிலும் நடைபெறும் என்று சொல்லி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்தின் சார்பிலும் இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைப்பது என்று சொல்லி ஆங்காங்கே பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பங்கேற்று உரையாற்றுகிற ஒரு மாபெரும் எழுச்சி மிகுந்த ஒரு பொதுக்கூட்டமாய் மறைமலை நகரில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செங்கை காஞ்சி மாவட்டங்கள் ஒருங்கிணைத்து நடத்துகிற இந்த பொதுக்கூட்டம் ஒரு வரலாற்றுத்துவம் நிறைந்த ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கிறது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் நீல நிற உடையில பெண்களும் விடுதலை சிறுத்தைகளும் இருந்து இந்த பொதுக்கூட்டத்தை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது மக்கள் இசை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு பாடலோடு இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். அதனை தொடர்ந்து ஒரு பெரிய நாடகமும் நடைபெறும். தலைவர் எழுச்சி தமிழர் வருகை தந்து கொண்டிருக்கிறார். எனவே இங்கே நிற்கிறதை விட அங்கே உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பிப்பு தான் ஒவ்வொருடைய கடமையாக இருக்க முடியும். நான் இந்த கட்சி, இந்த இயக்கத்திற்கு வந்துவிட்டால் மட்டும் போதாது, இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கிறவர்கள் அறிவிக்கின்ற அந்த அறிவிப்பை ஏற்று செயல்படுபவர்களும் முக்கியமான நிர்வாகிகள் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கிட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து மக்கள் இசை.
அயோத்தி ஆசர் என்று அறிவித்த எச்சரிக்கை, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் தன்மான எச்சரிக்கை, அம்பேத்கர் சினந்தெழுந்து அடிச்சு சொன்ன எச்சரிக்கை, நம்ம அண்ணே திருமாவின் ஆவேச எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை ஏழைகளை எச்சரிக்கை, ஏராள புழுகு மூட்டை எழுந்து வர்றான் எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை ஏழைகளை எச்சரிக்கை, யார் யார கிளம்பி வர்றான் எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை. போறவன் வர்றவன் எல்லாம் புது கட்சி ஆரம்பிச்சு தலித்த ஒசத்துறன்னு தலைக்கு மேல கூடி புடிச்சு சிரிச்சு நெருங்கி வரான் தேரிகளே எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை ஏழைகளை எச்சரிக்கை, ஏராள புழுகு மூட்டை எழுந்து வர்றான் எச்சரிக்கை.